இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் சேவையில் உங்கள் ஆதரவிற்கு நன்றி இனிமே கண்ண முடித்து கடல் வாங்களாம் வாங்கலாம் ஏன்னா மந்த்ரா கடல் இதயத்தின் தயாரிப்பு தாமிர பரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயனார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள் சூலூர் பகுதியில் சந்தித்து ஐயம்பாளையம் நாளை நம்முடைய பிரச்சாரம் முடிவுக்கு வர இருக்கிறது தமிழகம் முழுவதுமே உற்சாகமாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் ஒரு பெரிய உற்சாகத்தோடு மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார் ஒரு பெரிய மாற்றத்திற்கு தமிழகம் தயாராக கொண்டிருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரிகிறது அதனால் நாளை பிரச்சாரம் முடிந்த பிறகு சைலன்ஸ் பீரியட் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் முழுமையாக இருக்கு மக்கள் பத்தொன்பதாம் தேதி காலையிலிருந்து வாக்களிக்க செல்வார்கள் நானும் கூட நாளைக்கு மேலே பிரசை பார்க்க முடியாது அஞ்சு மணிக்கு மேலே இன்னைக்கு நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் ஒரே ஒரு வேண்டுகோள் எல்லா நம்முடைய அன்பு சொந்தங்களும் கூட வாக்களிக்க வேண்டும் அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்னைக்கு வரும்போது கூட ஊர்ல கருப்பு கொடி கட்டியிருந்தாங்க வாக்களிக்க இல்லை என்று இறங்கி மக்கள் எல்லாம் சமாதானம் செய்து விட்டு ஒரு பிரச்சனை இருக்கு அடிப்படை பிரச்சனை தீர்க்கவில்லை என்பதற்காக நீங்க வாக்களிக்காம இருந்தா சரியா இருக்காதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட அரை மணி நேரம் மக்கள்கிட்ட பேசி எல்லாரும் வாக்களிப்போம் என்று உரிமை கொடுத்த பிறகுதான் அந்த ஊர் வந்து வெளியே வந்தோம் அதனால தமிழகத்தில் எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எங்களுடைய வேண்டுகோள் நீங்கள் வாக்களிக்கணும் ஓட்டு போடணும் ஓட்டு போடாமல் இருக்காதீங்க இந்த முறை பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் தமிழகத்தில் ஏற்படுத்தணும் அதே நேரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து ஆட்சி செய்வதற்கும் நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம் பத்திரிகை நண்பர்கள் கேள்வி கேளுக்கும் பதில் சொல்றோம் அண்ணே எனக்கு தெரிஞ்ச இந்த திட்டத்திற்கு வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு இருப்பதாக நான் பார்க்கல அதனால தான் தைரியமாக நாங்கள் சொல்லியிருக்கின்றோம் இதை நிறைவேற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சு நாங்கள் நிறைவேற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி போட்ட ஒப்பந்தம் அது ரெண்டு ஒப்பந்தம் போட்டோம் நம்ம அந்த ஒப்பந்தத்துக்கு பிறகு நம்ம ஒப்பந்தத்திற்கு பிறகு கேரள அரசு அவங்க சைட் ஆஃப் ஒப்பந்தத்தை நிறைவேற்றி அதை வந்து தனியாக மக்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி போட்டோம் பயன்படுத்தி இருக்கணும் இத்தனை காலமாக பயன்படுத்தலை அதனால் எங்களை பொறுத்தவரை ஜூன் நான்குக்கு பிறகு மோடி ஐயாவை சந்தித்து ஏன்னா வந்து இது பிக் ப்ராஜெக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இது கிட்டத்தட்டே வந்து பத்தாயிரம் கோடி ரூபாய் நோக்கி செல்லும் பிரதமரோடு சந்தித்து இந்த பகுதியினுடைய நீலகிரி முருகன் திருப்பூர் முருகானந்தன் அழைத்து சென்று அமர்ந்து இதற்காக முதல் அப்ரூவல் வாங்கணும் திரும்ப உயிர்ப்பிக்கணும் அதனால தான் ஐநூறு நாட்கள் நூறு வாக்குறுதி நாட்கள் என்று இதை உறுதியாக செயல்படுத்தி முடியாது அப்படி பேசுறாங்க பகுதிக்கு யார் என் கூட பல இடத்துல வந்தீங்களா கூட உங்களுக்கு தெரியும் இன்னும் ஐந்து ஆண்டுகளில் மக்கள் இந்த கிராமத்தில் வாழ முடியாது காரணம் ஏரி குளக்கூட்டம் எல்லாம் ஃபுல்லா பத்தி போய் கிடக்குது இந்த ஆனமலை நல்லாரு தான் இதற்கு ஒரு ஒரு தீர்வு தண்ணியை கொண்டு வந்து எட்டரை டிஎம்சி தண்ணியை கொண்டு வரணும் குளத்தையெல்லாம் நப்பணும் நிலத்தடி நீர் இன்னைக்கு ஆயிரம் அடியில் இருக்கு குறிப்பா இந்த எல்லாம் பாருங்க ரொம்ப வறட்சியில் இருக்கு சீமக்கருவேலா மரம் அதிகமா இருக்கு இருந்து பார்த்து கொண்டு வருகின்றோம்

அதுக்கு தான் ஜீப்ரா கிராசிங் போட்டிருக்கோம் அங்கே போய் வரணும் இவ்வளோ பாதுகாப்பு அடுக்கல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதர் ஒரு மூத்த அரசியல் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் இப்படி ஏறி குதித்து போனாருன்னா அது என்ன மெசேஜ் கொடுக்குது இளைஞர்களுக்கு என்ன கொடுக்குது ஒரு பக்கம் இளைஞர்களை வீலிங் பண்ணாதீங்க ஹெல்மெட் போடுங்க ரேஷாக ஓட்டாதீங்க நெக்லிஜென்ட்டாக ஓட்டாதீங்கன்னு சொல்கிறோம் இன்னொரு பக்கம் கிளியராக ஒரு டிராஃபிக் ரூலை வயலேட் பண்ணி ஒரு பேரிகேடை ஜம்ப் அடித்து போயிருக்கும் பொழுது அதை வந்து ஸ்டாலின் அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க இதே அண்ணாமலைக்கு ஒரு நாயம் ராகுல் காந்திக்கு ஒரு நாயமாக கோயம்புத்தூர் நகரத்தில் இது மக்கள் கேட்குறாங்க அதனால் நிச்சயமாக அவருக்கு எந்த விதமான சட்ட நடவடிக்கை எடுக்கணுமோ அதை காவல்துறை எடுக்கணும் பனிஷ்மெண்ட்டு ஃபைன் அந்த மாதிரி தாங்க பட் இருந்தாலும் பெரியவரோ சிறியவரோ ஒரு சட்டத்தை நிலைநாட்டும் பொழுது மட்டும் தான் எல்லோருக்கும் சட்டத்தின் மீது மரியாதை வரும் ஸ்டாலினுக்கு தான் பயம் வந்திருக்கு நான் எங்களுக்கு பயம் வரல அவருக்கு பயம் பயம் வரணும் இதே ராகுல் காந்தி அவர்கள் வயநாட்டுக்கு போனாங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்த்து நிற்கிறாங்க அங்கே பிஜேபி நிற்குது இதே ராகுல் காந்தி அவங்க பார்டர் தாண்டி இந்த பக்கம் வந்தால் கம்யூனிஸ்ட் கட்சியை நண்பருங்கிறாங்க இதுதான் இந்தி கூட்டணியினுடைய நிலை இன்னைக்கு பாருங்க மு ஸ்டாலின் அவர் மேலே நம்பிக்கை இல்லாமல் ராகுல் காந்தி கூட்டிகிட்டு வர்றாரு அப்படிதான் நான் பார்க்குறேன் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அவர் மேல் நம்பிக்கை இல்லை சரி கம்யூனிஸ்ட் கட்சி வேண்டாம் நாங்கள் அண்ணாமலையை தோற்கடிக்கணும் தேசிய ஜனநாயக கூட்டணியை தோற்கடிக்கணும் நாங்களே நிற்கிறேன் திமுக வந்துச்சு நின்ன பிறகு திமுகவுக்கு தெரியும் அவர்களாலே தோற்க முடியும் தோற்கடிக்க முடியாதுன்னு ராகுல் காந்தி அவங்கள கூப்பிட்டு அதனால் திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை மக்களுடைய அன்பு மோடியின் மீது இருக்கிறது அறுபது சதவீத வாக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைக்கும்

கிராமத்தில் எல்லோரும் கிராமப்புறத்தில் பகுதியாக இருக்கட்டும் எல்லா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களும் மோடியின் பக்கம் வந்தாச்சு நமக்கு ஆதரவு கொடுத்தாச்சு களத்துல வேலை செய்கிறாங்க அவங்க ஏசி உட்கார்ந்து இருக்காங்க வெளியே வந்து எட்டி பார்த்தா தெரியும் அதிமுக நிலைமை என்ன ஏன்னா உண்மை தொண்டர்கள் எல்லாம் இது தேசிய தேர்தல் இது பிரதமருக்கான தேர்தல் பிரதம மந்திரி வேட்பாளரே இத்தனை இத்தனாளா ஓட்டிட்டு இருக்காங்க நாளைக்கு பிரச்சாரம் முடிப்போகுது பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை அதனால் களத்துல பாத்தீங்கன்னா முழுமையாக அதிமுக வாக்கு எல்லாம் வெளியே வந்துருச்சு ஒரு பக்கம் இரண்டாவது பக்கம் அதிமுக ஒரு மாய உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி அரணாக இருக்கட்டும் மூத்த தலைவர்களாக இருக்கட்டும் மாய உலகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பலத்தை எல்லா இடத்துலையும் பாக்கறீங்க நான் பாரதிய ஜனதா கட்சி பலம் என்று சொல்வதை விட அன்புக்குரிய நம்முடைய கூட்டணி தலைவர்கள் எல்லாம் களத்துல அவங்க வேட்பாளர் நிக்கிற மாதிரி செல்லமுத்தையா நான் அவங்க கட்சி வேட்பாளர் மாதிரி அமமுக நான் அவங்க வேட்பாளர் மாதிரி எல்லாரும் களத்துல நிக்கிறாங்க அதனால என்ன காட்டுகிறாங்க ஒரு கிராமம் ஒரு நகரம் எல்லா இடத்துலயும் பாருங்க பாரதிய ஜனதா கட்சி நடுநிலை வாக்கு தீர்மானிக்கிறாங்க கட்சி வாக்கு இம்பார்ட்டன் தான் கட்சி முக்கியம் நடுநிலை வாக்காளர்கள் எந்த பக்கம் போறாங்க இன்னைக்கு நடுநிலை வாக்காளர்கள்லாம் நூறு சதவீதம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் மோடி ஐயாவின் பக்கம் வந்துட்டாங்க அதிகமா அதை பத்தி நான் பேசுறத விட நான் ஒண்ணு பேசி அவங்க பேசி நான் ஒண்ணு பேசுறத விட நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் மக்கள் யாரு பக்கம் இருக்கிறாங்கன்னு ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் பார்த்தா இங்க தான் இருக்க போற நீங்க கேள்வி கேட்கத்தானே போறீங்க இத்தனை நாள நான் பேசினதுக்குலாம் பதில் சொல்லித்தான் ஆகணும் ஜூன் நான்காம் தேதி நீங்க பாருங்க கள நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்க மிகப்பெரிய வெற்றி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி கிடைக்கும் அது எங்களுடைய ஒரு பெரிய கோரிக்கையா வச்சிருக்கோம் மத்திய அரசை பொறுத்தவரைக்கும் புரிஞ்சுக்கோங்கன்னா தேங்காய் உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலங்கள் சவுத்துல குறிப்பாக கேரளாவும் தமிழ்நாடும் ஆந்திராவும் மூன்று மாநிலங்கள்தான் தேங்காய் உற்பத்தி இன்னைக்கு திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியாக நாங்க ரேஷன் கடையில தேங்காய் எண்ணெய் கொடுப்போம் இல்லை கொடுக்கல இன்னைக்கு நாங்க மத்திய அரசு எடுத்துட்டு போறோம் நஃபெடுகிற அமைப்பு மூலமா கொப்பர தேங்காயை வாங்குறோம் இன்னைக்கு நஃபெடு கிட்ட போய் பேச போறோம் திமுக ரேஷன் கடை இவங்க வச்சிருக்காங்க ரேஷன் கடையில் அரிசி கொடுக்கற மாதிரி அதையும் நாமளே கொடுக்கல வேற வழி இல்லை திமுக காரன் எத்தனை நாள் நம்புவீங்கண்ணா இன்னும் மூணு வருஷம் இதே மாதிரி தேர்தல் நான் சொல்ல விரும்பல திமுகவை பற்றி நாங்கள் இப்போ களத்துக்கு வந்துட்டோம் வாங்கக்கூடிய ஒரு அரசு நிறுவனம் எப்படி பாரத் தாள் இருக்கு அரசு பருப்பு இருக்கோ அது போல பாரத் தேங்காய் எண்ணெய் நாமளே நஃபர்ட்ட பேசி ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு அதை தேங்காய் எண்ணெயை உருவாக்கி அதை பாட்டில போட்டு நாங்களே கொண்டு வந்து ரேஷன் கடையில் கொடுத்தோம் இதுதான் சொல்யூஷன் இதை பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அறிக்கையில் நாங்கள் சொல்லி இருக்கின்றோம் இதை செய்து காட்டுகின்றோம் ஏன்னா காரணம் வந்து கொள்முதல நாங்க ஏத்துக்கிட்டே இருக்கோம் அறுபதாயிரம் மெட்ரிக் டன் வாங்கிச்சு கொப்பர தேங்காய் அப்புறம் திரும்ப நாற்பத்தஞ்சாயிரம் மெட்ரிக் டன் ஏனும் ஆனா சொல்யூஷன் என்ன மாநில அரசு புரிந்து கொள்ள வேண்டும் தேங்காய் வந்து தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கேரளா சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஆந்திரா சம்பந்தப்பட்ட பிரச்சனை அரசு இங்கிருந்து வாங்கி அதை கொள்முதல் பண்ணி நாங்க சொல்றது ரேஷன் கடையில மாசத்துக்கு ரெண்டு தேங்காய் கொடுங்கன்னு சொல்றோம் ஒரு ரேஷன் அட்டைக்காரருக்கு அப்படின்னா ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி அப்போ நீங்கள் நாலு புள்ளி ஐந்து கோடி நாலரை கோடி தேங்காய் கொடுக்குறீங்க தேங்காய்னா மட்டும் உரிச்ச தேங்காய் நாலரை கோடி அப்போ எவ்வளவு தேங்காய் ஆஃப் டேக் பண்ண முடியும்னு பாருங்க இதுக்கும் ஒத்துக்கல சரி கொப்பரை தேங்காய் வாங்கிட்டீங்க அது என்னையா கொடுங்க அதுக்கும் ஒத்துக்கல அதனால் இவங்க எல்லாம் குறை சொல்ல போகிறது எல்லாம் அவங்களால செய்ய முடியாது நாங்கள் இதை பாரத்து தால் இருக்கிற மாதிரி பாரத்து தேங்காய் எண்ணெயை கொண்டு வர போகின்றோம் வேறீங்கண்ணா எங்கண்ணா

இன்னைக்கு ஐபிடிஎஸ் சர்வே பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும் தமிழ்நாட்டில் அஞ்சு இடத்துல ஜெயிக்கும் போட்டிருக்காங்க நான் உறுதியாக சொல்லுகின்றேன் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்கம் அதாவது பத்து பத்தை தாண்டி ஒரு ஒரு நாளும் எழுச்சி வந்து கொண்டே இருக்கிறது முப்பத்தொன்பதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் நான் கட்சிக்கு கூட்டணிக்கு எல்லாம் இருபத்தஞ்சு அப்படிங்கிற டார்கெட் நாங்கள் வச்சிருக்கோம் இருபத்தஞ்சு நம்ம தாண்டும் இருபத்தஞ்சு நோக்கி நம்ம வந்துட்டோம் அதனால இன்னைக்கு கோயம்புத்தூர் எப்படி நம்பிக்கையாக அந்த கருத்து கணிப்பு சொல்றாங்களோ

குறிப்பாக இன்றைக்கி பார்க்குறீங்க இருகூர் போத்தனூரில் பாரத் ஸ்கீமில் வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கு கோயம்புத்தூர் ரயில்வே ஜங்ஷனை நாங்கள் ஒன்று சொல்லியிருக்கோம் நண்பர்கள் அதை ரிப்போர்ட் பண்ணாமல் இருக்கீங்க ஒரு இன்டர்நேஷ்னல் ரயில்வே ஸ்டேஷனாக கோயம்புத்தூர் ஜங்ஷனை தரம் உயர்த்துவதற்காக நாங்கள் வேட்பும தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கோம் எப்படி நாங்கள்னா ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளேயே மல்டி ஃப்ளோர் காம்ப்ளெக்ஸ் இருக்கும் ஹோட்டல்ஸ் இருக்கும் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும் மல்டிபிள் ரயில்ஸ் உள்ளே வந்து டிரான்சிட் ஃபெசிலிட்டி உள்ளேயே இருக்கும் இது ஒரு நானூற்றம்பது ஐநூறு கோடி ரூபாய் செலவாகும் செஞ்சிருக்கு டெல்லியில் செஞ்சிருக்காங்க இந்தியாவில சில இடத்துல செஞ்சிருக்காங்க அதை கோயம்புத்தூரில் தமிழ்நாட்டில் செய்து காட்ட வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் கண்டிப்பாக கோயம்புத்தூர் ஜங்ஷன் ரயில்வே நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க இன்னைக்கு உறுதியாக உலகத்தரம் வாய்ந்த மல்டி ஸ்டோரி பில்டிங்கோட உள்ள ஹோட்டல்ஸ் வணிக வளாகங்கள் நைட் ஒரு ட்ரெயின்லேருந்து வர்றாங்க ரிஃப்ரெஷ்மெண்ட் பாயிண்ட்டு பெண்களுக்கு வந்து குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய இடம் சானிடரி நாப்கின்ஸ் சேஞ்சிங் பாயிண்ட் எல்லாமே அதுக்குள்ள கொண்டு கொண்டு வரப்படும் குழந்தைக்கு வந்து டயட்ரி கண்டிஷன்ஸோட உலக தரம் வாய்ந்த ஒரு ரெஸ்ட் எடுக்கலாம் ஒரு பெண்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு அவங்க அங்கே போய் இருக்கலாம் அதான் ரயில்வே ஸ்டேஷனுடைய நோக்கம் அதை எல்லாத்தையும் உலகத்தரம் வாய்ந்த திட்டத்தோடு கோயம்புத்தூர் ஜங்ஷனை தரம் உயர்த்தணும் பீலமேடு சிங்கியானூரை சர்க்குலர் சர்க்குலர் ரயில்வேக்குள்ளே கொண்டு வரணும் அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க நம்ம ரயில்வே ஜங்ஷன்ஸே சர்க்குலாக பண்ணியிருக்காங்க இதையெல்லாம் கனெக்ட் பண்ணி ட்ரெயின் சிஸ்டத்தை கொண்டு வரணும் ஏன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு ஒரு பக்கம் வந்து அதிகமான ஸ்ட்ரெஸ் இருக்குது புதிய ரயில் அங்கிருந்து இணைக்க முடியல அதனால் சிறப்பு கவனம் இன்னைக்கு எப்படி வாரணாசி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு சிறப்பு கவனம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ கோயம்புத்தூருக்கு நிச்சயமாக கொடுக்கணும் அதே மாதிரி நான் இப்போ கோவையில வந்து நீங்க ஜெயிக்கிறதுக்காக திமுக டம்மி வேட்பாளர் நடத்திக்கிறதாகவும் அதே மாதிரி தூத்துக்குடியில கனிமொழி கனிமொழி ஜெயிக்கிறதுக்காக பாஜக வந்து டம்மி வேட்பாளர் நடத்திக்கிறதோ சீமான் சொல்லியிருக்கா கோயம்புத்தூர்ல முதலமைச்சருடைய மருமக இங்கேயே வந்து உட்கார்ந்துருக்காரு நாளையிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ரெண்டு நாள் உட்கார போறாரு தமிழ்நாட்டினுடைய இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் இங்கே தான் உட்கார்ந்துருக்காங்க கணக்கு வழக்கு இல்லாத பண செலவு சூலூர்ல போய் ஆயிர ரூபா கொடுத்தாங்க சில ஊர்ல ஆயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு தண்ணி மாதிரி தண்ணி இருக்கோ இல்லையோ பணம் தண்ணி மாதிரி போகுது அதனால திமுக நம்புறாங்க ஜெயிப்பாங்கன்னு பண பலத்தை வைத்து அதையெல்லாம் உடைச்சு நாங்க ஜெயிப்போம் தூத்துக்குடியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் தமிழ் மாநில கூட்டணி தமிழ் மாநில காங்கிரஸ் கொடுத்திருக்கோம் கூட்டணிக்கு அதனால் நிச்சயமாக தூத்துக்குடியும் பெரிய வெற்றி தமிழ் மாநில காங்கிரஸ் அங்கே